கர்நாடக அரசு அவங்களுடைய பட்ஜெட் தாக்கலை சட்டசபையில் அந்த முதலமைச்சர் தாக்கல் செஞ்சார் சித்தராமையா. காவிரியில் குறுக்க மேகதாதுவில் அணையை கட்டியே தீர்வுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு அவர். நம்ம தமிழ்நாட்டில் நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட தமிழக அரசோட கடன் வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடி, வட்டிக்கான செலவினம் மட்டுமே அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், கடன் இல்லாத வாழ்க்கைப்பா, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு போனால் போதும், யாருக்கிட்ட போய் பத்து பைசா கை கட்டி நின்று வாங்கணும்னு அவசியம் இல்லை, கடன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் நம்ம தலைக்கு மேலே இவ்வளோ பெரிய கடன் சுமை தமிழக அரசு வச்சுருக்குது. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, எட்டு லட்சம் கோடி. சரி, இதெல்லாம் வசூல் பண்ணி, அதாவது இந்த எட்டு லட்சம் கோடியை அடைக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போது இந்த எட்டு லட்சம் கோடி என்னங்க பண்ணீங்க அப்படின்னா, திட்டம் அப்படிங்கிற பேரில் மக்களுக்கு தேவையில்லாதது, உருப்படாதது, மக்களுக்கு எந்த நலனும் சாராதது, பொருளாதாரத்தில் மேம்படுத்தாதது, வாழ்க்கை தரத்தை உயர்த்தாதது, எதுக்குமே பயன்படாத சில திட்டங்களை எல்லா அரசுமே, ஆண்ட அரசு, ஆண்டுகிட்டு இருக்க அரசெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதில் அமைச்சர்களாக இருந்தவங்க, எம்எல்ஏவாக இருந்தவங்க, கவுன்சிலராக இருந்தவங்க, பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க, யாரெல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியோ எல்லாருடைய கல்லாவும் ரெம்பிருச்சு, கவர்மெண்ட்டோட கஜானா காலி ஆயிடுச்சு. சரி, தமிழக பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து நேற்று சட்டசபையில் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின ஒரு டீட்டெயில் தான் நம்ம இதில் பார்க்குறோம். பள்ளி கட்டமைப்பு வசதிகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க, வரவேற்கத்தக்கது தான். ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னா, சமீபத்தில் கூட அமைச்சர் மெய்யநாதன் அவர்களுடைய ஏரியாவில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் வந்து எந்த வசதியுமே இல்லைன்னு சொல்லி பள்ளி மாணவர்கள், பொதுத் தேர்வு எழுதக்கூடிய பதினொன்று, பன்னெண்டாவது, பத்தாவது மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வெளியில் வந்து நின்று போராடினதை நம்ம பார்த்தோம். சரியான சைக்கிள் வசதி இல்லை, அதாவது சைக்கிள் நிறுத்துறதுக்கு வசதி இல்லை, கழிவறை வசதி இல்லை, காம்பவுண்டு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பேசிக் அடிப்படை கட்டமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லி போராடினாங்க. இன்னுமே வந்து நிறைய பள்ளிகள் வந்து அரசு பள்ளிகள் வந்து ரொம்ப தரம் குறைவாக தான் இருக்குது. நீங்கள் ஒதுக்குறது பிரச்சனை இல்லை, அதில் ஊழல் செய்யாமல், ஆனால் எல்லாத்துலேயும் ஊழல் செஞ்சு பணம் எடுக்கிறீங்க. பட் பள்ளிங்கிறது, படிப்புங்கிறது ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை. ஏன்னா இப்போ ச சமீபத்தில் நம்ம எல்லாரும் அந்த ஒரு பெண் வந்து வழக்கறிஞராக, அதாவது நீதிபதியாக தேர்வானதுக்கு எல்லாருமே போற்றி கொண்டாடணும். ஒரு பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்த ஒரு குழந்தை, இருபத்தி மூணு வயதான ஒரு பெண்மணி வந்து நீதிபதி ஆயிட்டாங்கன்னு எல்லாருமே மு க ஸ்டாலின் ஐயா முதற்கொண்டு, முதலமைச்சர் முதற்கொண்டு வாழ்த்து தெரிவித்தாங்க. ஸோ கல்விங்கிறது அவ்வளோ முக்கியமாக இருக்குது. அதுக்காக கட்டமைப்புக்காக நீங்கள் ஒதுக்கப்பட்ட அந்த பணம் வந்து ஊழல் செய்யாமல் பள்ளியோட தரத்தை உருவாக்குறதுக்கு அல்லது உயர்த்துறதுக்கு தான் நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர ஆயிரம் கோடியில் நூறுரூவாயை நூறு கோடியை செலவு பண்ணிவிட்டு தொள்ளாயிரம் கோடியை உங்கள் வாயில் போட்டுறக்கூடாது. அது ரொம்ப கவனம். ஏன்னா படிப்பு ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அவன் எங்கேயாவது கூட போய் பொழைச்சிக்கிடுவான். அதில் போயிட்டு யாரும் அந்த இதில் படிப்பில் மண்ணள்ளி போட்டுறக்கூடாது. நடக்குது, நிறைய ஊழல் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இந்த ஆயிரம் கோடி முழுசாக போய் சேரணும். மாநில அரசோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான அந்த வருவாய் வந்து சொந்த மாநிலத்தோட வருவாய் வந்து எவ்வளவு கணக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி நாலு கோடியாக மதிப்பிடப்பட்டுச்சு. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான செலவு எவ்வளவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொம்பது கோடியாக உயர்ந்திருக்கு. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வருவாய் மாநிலத்துக்கு சொந்த வருவாய் வரி வருவாய் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழகத்தின் சொத்து வரி அல்லாத வருவாய் வந்து முப்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடியாக வரும் அப்படின்னு மதிப்பிட்டிருக்காங்க. மத்திய அரசு நிர்ணயிக்கும் ஒட்டுமொத்த கடன் வாங்குறது அல்லது கடன் கொடுக்கறது இந்த அடிப்படையில் அதனுடைய அளவை நிர்ணயிச்சிருக்காங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி அளவுக்கு மொத்த கடன் பெற திட்டமிட்டிருக்காங்க. கடன் வாங்குறதுனால அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் வந்து தமிழகத்தில் உள்ள நிலுவையில் உள்ள கடன் தொகை மட்டும் எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது கோடியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிதிச்சுமை அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது, குறையெல்லாம் இல்லை. அவங்க மட்டும் இருக்கிற வரைக்கும் இன்றைக்கி பொழுது என்ன சொல்லுவோம் இல்லையா, எப்படியாவது இன்றைக்கி பொழுதை நம்ம நிம்மதியாக கழிச்சிட்டு போனால் போதும், அன்னை அன்னன்னைக்கு சம்பாதிச்சோமா அதை அதை செலவு பண்ணோமா, எப்படியாவது இந்த பொழுது கடந்தால் போதும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்போம். அது மாதிரி இந்த ஆட்சியில் இருக்கவங்க எப்படியாவது நம்ம இருக்கிற வரைக்கும் சுருட்டுறதை சுருட்டிக்கிட்டு கல்லா வரப்பிக்கிட்டு எப்படியாவது இதை நகர்த்திட்டு போயிட்டா போதும், அடுத்து எவன் வந்தால் பார்த்துக்குறோம் அப்படின்னு. அடுத்த முறை இவங்களே ஆட்சிக்கு வந்தாலும் அதை அப்படியே பசப்பான வார்த்தைகளை சொல்லி எதையாவது சொல்லி இப்படி ஒரு ரூபாயிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி எட்டு லட்சம் கோடிக்கு மேலே போயிடுச்சு. இது அடுத்த ஆண்டும் அதிகரிக்குது. ஆனால் அதை குறைக்கிறதுக்கு எந்த திட்டமும் இல்லை. அப்போ அவங்க என்னென்ன திட்டத்தெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, மகளிருக்கு வந்து உரிமை தொகை வழங்குறதுக்கு பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ஒதுக்கியிருக்காங்க. பள்ளி கட்டமைப்புக்கு வந்து ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. சென்னைக்கு அருகே வந்து ஐநூறு கோடியில் திரைப்பட நகரம் உருவாக்குறதுக்கு அந்த ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஒரு லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கல்வி கடன் கொடுக்கறதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது போக பள்ளி கல்வித்துறைக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி, குடிநீர் வழங்கல் துறைக்கு வந்து இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி, மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு வந்து இருபதாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறைக்கு இருபதாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி, உயர்கல்வித்துறைக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு கோடி, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி ஆறு கோடி, இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறைக்கு நானூற்றி நாற்பது கோடி இப்படின்னு பட்ஜெட்டை பெருசாக இது பண்ணியிருக்காங்க. இது கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு இது அந் அந்த dmk சார்ந்த மக்களுக்கு இது வரவேற்கத்தக்கதாக இருக்கும். பட் பொதுவான பார்வையில் பார்த்தோம்னா இது எதுவுமே சரியில்லை அப்படின்னு தான் தோணும். ஏன் அப்படின்னா பட்ஜெட் போடுறது மட்டும்தான், அதாவது வெளியில் சொல்கிறது மட்டும்தான் இருக்குது. எந்த நலத்திட்டத்தின் அடிப்படையிலையும் நாடோ மாநிலமோ வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டால் அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். ஸோ இந்த பட்ஜெட்டு மக்களுக்கு நன்மைகளை தருதா இல்லை மறுபடியும் அரசியல்வாதிகளுடைய கஜானா நிரம்புதா அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கையும் பட்ஜெட்டையும் மத்திய மாநில அரசுகள் தாக்கல் செய்கிறாங்க. ஆனால் பெருசாக எனக்கு என்னமோ வளர்ச்சி அடையலைன்னு தான் தோணுது. உள்கட்டமைப்புகள் இன்னமுமே வந்து ரோடுகளாக இருக்கட்டும், ப பேருந்து நிலையங்களாக இருக்கட்டும், பேருந்துகளாக இருக்கட்டும், மாணவர்களுடைய ப படிப்பாக இருக்கட்டும், பொதுமக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கட்டும், எதுவுமே உயர்ந்தது மாதிரி தெரியலை. கேட்டால் இலவச பேருந்து கொடுத்ததெல்லாம் பெருசாக பேசிக்கிடுவாங்க. இலவச பேருந்தெல்லாம் தேவையே இல்லை. அதுலேயும் அண்ணன் கரு பழனியப்பன் அவர்கள் வந்து ஒரு வசனம் பேசியிருந்தார். வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக பேருந்தெல்லாம் சும்மா தானே போகுது, நீ போயிட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு காசு சம்பாதிச்சிட்டு வரலாமே, நீங்கள் சும்மா உட்காந்துருக்க பதிலாக பஸ்ஸு ஃப்ரீயாக தானே போகுது அப்படிங்கிறப்போ அந்த குடும்பம் வந்து பொருளாதாரத்தில் மேம்பட்டுரும் அப்படின்னு. இப்போ நம்ம ஒரு கேள்வி என்ன கிளப்புறோம் அப்படின்னம்னா, நீங்கள் பேருந்து இலவசமாக கொடுத்துட்டிய, வேலையை வேலை கொடுக்கணும்ல, அப்போ பேருந்துக்கு நீங்கள் காசு வாங்கிக்கோங்க, நல்ல தரமான ஒரு வேலையை கொடுத்துருங்க, படிக்க சொல்லி படிப்பை இலவசமான தரமாக கொடுத்துட்டு அதுக்கு தகுந்த ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டேன்னா நாங்கள் பஸ்ஸில் காசு கொடுத்தே போயிடுறோம். அவர் வந்து என்னென்னா எப்போதுமே திமுகவுக்கு ஒரு ஒத்துதுற மாதிரியே பேசுவார். எது சரியோ அதை பேச மாட்டார். தான் பேசுகிறது தான் க கரெக்டு, தான் பேசுகிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி எதிர்க்க எதிர்த்தரப்பு கருத்தை கேட்கறதுக்கு முன்னாடியே வாயை அடைச்சிருவார். ஸோ அந்த மாதிரி வந்து இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் தாக்கல் செய்கிற போது பொதுமக்கள் அதில் பலன் அடையணும். இன்னமும் வந்து நூறு நாள் வேலை திட்டத்தில் போய் அந்த காசை கொண்டு போய் வச்சு சாப்பிடக்கூடிய குடும்பங்கள்லாம் இருக்குது. இல்லை தினசரி கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போய் அல்லது தினசரி கட்டட வேலைக்கு போய் அதில் குடும்பம் நடத்தக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து மாற்றணும், மக்களை வந்து பொருளாதாரத்தில் மேம்படுத்தணும் அப்படின்னா பட்ஜெட்டை சரியாக தாக்கல் பண்ணி மக்கள் நலன் சார்ந்து இருக்கணும். தாக்கல் செய்யணுன்ட்டு அடித்தட்டு மக்களுடைய வயிற்றுல அடிச்சிடக்கூடாது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஆண்டுக்கான வளர்ச்சி எவ்வளோ தூரம் போகுது. எட்டு லட்சத்தி சில்லற இருக்கக்கூடிய கடன் வந்து அடுத்த ஆண்டு அது பத்து லட்சமாக மாறுதா இல்லை அஞ்சு லட்சமாக குறையுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.